Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் யாவரையும் நாங்கள் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இம்மட்டும் நடத்தி வந்த தேவனுக்கு கோடி கோடியாக நன்றி சொல்லுவோம். இன்றைய தேவ வார்த்தை ஒன்று கொரிந்தியர் ஒன்றாம் அதிகாரம் பன்னெண்டாவது வசனம், பதிமூணாவது வசனம், பதினாலாவது வசனம் சொல்லுகிறது பாருங்க. உங்களில் சிலர் நான் பவுலை சேர்ந்தவன் என்றும், நான் அப்போலோவை சேர்ந்தவன் என்றும், நான் கேபாவை சேர்ந்தவன் என்றும், நான் கிறிஸ்துவை சேர்ந்தவன் என்றும் சொல்லுகிறபடியால் நான் இப்படி சொல்லுகிறேன். பாருங்க, இங்க பவுல் சொல்லுகிறார், நான் சிலர் பவுலை பவுலை சேர்ந்தவன் என்றும். பவுல் வந்து பாருங்க, பவுலை சேர்ந்த பவுல் வந்து சபையை கத்த சபையை திடப்படுத்தினார், சபையில் உள்ள விசுவாசிகளை திடப்படுத்தினார். ஆனால் பவுல் நமக்காக அடிக்கப்படவில்லை, இயேசு கிறிஸ்து தான் நமக்காக அடிக்கப்பட்டார். அதே போலதான் பதிமூணாவது வசனம், கிறிஸ்து பிரிந்திருக்கிறாரா? பவுல் உங்களுக்காக சிலுவையில் அறையப்பட்டான், பவுலின் நாமத்தினாலேயா ஞானஸ்நானம் பெற்றீர்கள். அப்ப நம்ம பாருங்க, நல்லா கவனிங்க. ஒரு இப்போ உங்களை உங்களை அழைத்து கொண்டு தேவ சமூகத்துக்கு வருகிறாங்க புதிதாக இருக்கிறவர்களை. அவர்களை நீங்கள் உங்களை ரட்சிப்புக்குள்ளே நடத்தினவர்களை மறந்து விடக்கூடாது. அவர்களுக்காக நீங்கள் நன்றி உள்ளவர்களாக இருக்கணும், ஜெபிக்கணும். ஆனால் பிடித்து கொள்ளுகிறது யாரை பிடித்து கொள்ள வேண்டும்? என் ஆண்டவராகிய இயேசுவை பிடித்து கொள்ள வேண்டும். உங்களை ரட்சிப்புக்குள்ளே நடத்தினவர்களை பிடித்து கொள்ளக்கூடாது. அவர்கள் உங்களுக்காக ரத்தம் சிந்தவில்லை, உங்களுக்காக மரிக்கவில்லை. உங்களை ஜீவனுக்கு போகிற வழியிலே அவர்கள் உங்களை நடத்தினார்கள். அதே அப்புறம் பிரிந்திரு பவுலை பவுலை சேர்ந்தவங்க சொல்லுவாங்க சபையில் சிலர்லாம் அப்படியே கூட்டம், நான் இவங்க இந்த சகோதரியோடு எனக்கு சகோதரி தான் என்னை ரட்சிப்புக்குள் நடத்தினாங்க, அவங்க இந்த சகோதரா இல்லைங்க, நமக்காக அடிக்கப்பட்டவர் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. பாருங்க, கிறிஸ்து பிரிந்திருக்கிறாரா? இயேசு பிரிந்திருக்கிறார் இல்லை. பவுல் உங்களுக்காக சிலுவையில் அறையப்பட்டானா? இல்லை, பவுல் அறையப்படவில்லை. பவுலின் நாமத்தினாலேயா ஞானஸ்நானம்? பாருங்க, பவுல் ஒரு பரிசுத்தவான், சபையை திடப்படுத்தி ஆங்காங்கு சுவிசேஷத்தை சொன்ன ஒரு நல்ல ஒரு பரிசுத்தவான். ஆனால் பாருங்க, அவருடைய நாமத்தினால ஞானஸ்நானம் இல்லை, இயேசுவின் நாமத்தினால தான் ஒவ்வொருவரும் ஞானஸ்நானம் பெற்ற ஒவ்வொருவருக்கும் நான் சொல்லுகிறேன், இயேசுவின் நாமத்தினால தான் நம்ம ஞானஸ்நானம் பெற்றிருக்கிறோம். பாருங்க, என் நாமத்தினால ஞானஸ்நானம் கொடுத்தேன் என்று ஒருவனும் சொல்லாதபடிக்கு. பாருங்க, ஒருவர் கூட நான் இந்த ஆத்மாவை நான் ஒருவேளை வழி நடத்தி இருக்கலாம், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லி சொந்த இரட்சகர் என்று ஏற்றுக்கொண்டு ஞானஸ்தானம் வரை நீங்கள் வழி நடத்தி இருக்கலாம். ஆனால் வந்து பாருங்க, இயேசுவை தவிர பாருங்க, ஒருவனை முன்குறித்தார்னா ஆண்டவர் அவர் எங்கு போனாலும் விடமாட்டார் தேவன். அல்லேலூயா. இப்ப அந்த சபைக்குள்ள இப்படிப்பட்ட பிரிவினைகள் இருக்கக்கூடாது. அல்லேலூயா.
இப்படிப்பட்ட பிரிவினைகள் இருக்கவே ஒரு நாளும் கூடாது. இயேசு ஒருவர் தான். அப்ப இயேசுவின் நாமம் தான். அல்லேலூயா. அப்ப இயேசுவின் நாமமே தவிர வேறு எந்த நாமமும் இல்லை. அல்லேலூயா. அப்ப நீங்க நல்லா தெரிந்து கொள்ளுங்க, ஒருவர் உங்களை வழி நடத்துகிறான்றா அவங்க அவங்கள மறந்து விடாதீங்க, அவங்கள நேசிக்காதீங்க, அப்படியெல்லாம் நாங்கள் சொல்லவில்லை. ஆனால் ஒன்றே ஒன்று, என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பற்றி பிடித்து கொள்ளுங்கள். உங்களுடைய உங்க என்ன தேவையோ உங்களை வழி நடத்துகிறவரிடத்துல போய் நீங்க நிற்காதீங்க, தேவனிடத்துல நில்லுங்க. ஆண்டவரே இயேசு ராஜா, அப்பா என்னை ரட்சித்தீரே, என்னை அழைத்தீரே, எனக்கு இந்த தேவைகள் இருக்கு என்று சொல்லி இயேசுவின் நாமத்தினாலே இயேசுவின் இடத்துல கேளுங்க. அப்ப இயேசு உங்களுக்கு அற்புதம் செய்கிறவர், இயேசுதான் அற்புதம் செய்கிறவர், இயேசுதான் உதவி செய்கிறவர். அல்லேலூயா. ஆனா மனிதர் மூலமாக தான், யார் மூலமாவது தான் கர்த்தர் நமக்கு உதவி செய்ய வைப்பார். ஆனா முதலாவது என்ன செய்யணும்னா இயேசுவிடத்துல கேட்கணும், இயேசுவின் நாமத்தில் கேட்க வேண்டும். அல்லேலூயா. அப்ப அப்படி கேட்கும் பொழுது கர்த்தர் அங்கு பரத்திலிருந்து நமக்கு உதவியை அனுப்புகிற தேவனாய் இருக்கிறார். அல்லேலூயா. பிரிவினைகள், சபைக்குள்ளே பிரிவினைகள் வேண்டாம். இயேசு ஒருவர் தான் ரத்தம் சிந்தினார், இயேசு ஒருவர் தான் மரித்தார், இயேசு ஒருவர் தான் மூன்றாம் நாள் உயிரோடு வந்தார், இயேசு ஒருவர் தான் நமக்காக ஒரு ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ண போயிருக்கிறார். அவர்தான் வந்து நம்மளை அழைத்து செல்ல போகிறார். அந்த நம்பிக்கையிலே இயேசுவின் நாமத்தை கொண்டு வாழ்வோம், இயேசுவின் நாமத்தினால ஜெபிப்போம், இயேசுவின் நாமத்தினிடத்துல எல்லா காரியத்தையும் கேட்போம். கர்த்தர் பெரிய காரியத்தை செய்வார். தகப்பனே, உம்மை துதிக்கிற சோத்திரம் கர்த்தாவே, சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, உம்மை துதிக்கிற சோத்திரையா. இந்த வார்த்தையை கேட்கிற பார்க்கிற ஒவ்வொருவரை கர்த்தர் ஆசீர்வதித்து பெரியவர் பெரிய காரியங்கள் செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.